வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 1 எங்கள் தமிழ்ங்கிற பாடம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் இருக்கிற புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வந்து சிக்ஸ்த்துக்கு எல்லாம் போட்டிருக்கோம், எயித்துக்கும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிஸ்டர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த எங்கள் தமிழ் பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இது வந்து நியூ சிலபஸ்க்கான ஆன்சர்ஸ். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் கொஸ்டின், நெறி என்னும் சொல்லின் பொருள் டேஸ். ஆன்சர் செய்யக்கூடாது, வழி. அடுத்து இரண்டாவது, குறளாகும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் குறள் கூட்டல் ஆகும். அடுத்து மூணாவது, வான் கூட்டல் ஒலி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் வானொலி. ஃபஸ்ட்டுக்கு வழி, ரெண்டாவதுக்கு குறள் கூட்டல் ஆகும், மூணாவதுக்கு வானொலி. அடுத்து நம்ம குருவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, தமிழ் மொழியின் பண்புகளாக நாமக்கல் கவிஞர் கூறுவனையாவை. அடுத்து தமிழ் மொழியை கற்றவரோட இயல்புகள். அடுத்து எங்கள் தமிழ் என்னும் பாடலில் நாமக்கல் கவிஞர் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. இந்த மூணு கொஸ்டின்ஸ்க்குமே நமக்கு மூணாவது பக்கத்து ஆன்சர் இருக்குது. நம்ம முதல் வந்து நீங்கள் பேஜ் நம்பர் போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்க்காக நம்ம ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குருவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். மூணாவது பக்கம் பாருங்கள், பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் அந்த முதல் லைன் மட்டும் குறிச்சிக்கோங்க. நம் தாய்மொழியான தமிழ்மொழி அருள்நெறிகள் நிரம்பிய அறிவை தருகிறது, அதுவே தமிழ் மக்களின் குரலாகவும் விளங்குகிறது. இது வந்து முதல் குருவினாக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது குருவினாக்கான ஆன்சர்ஸ் பார்த்தீங்கன்னா, அந்த ஃபஸ்ட்டு பேராலேயே ரெண்டாவது லைன் பாருங்கள், தமிழ் மொழியை கற்றோர் சொல்லி ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா, அதிலிருந்து தமிழ் மொழியை கற்றோர் பொருள் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார், தம்மை போற்றாதவர்களையும் இகழ்ந்து பேச மாட்டார். இது வந்து இரண்டாவது குருவினாக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு சிறுவினாக்கான ஆன்சர் இதிலேயே தான் இருக்குது. சிறுவினாக்கு வந்து 2 பாயிண்ட் வரும். முதல் பாயிண்ட் வந்து ஃபஸ்ட்டு பேரா ஃபுல்லாத்தையும் எழுதிக்கோங்க. அடுத்து மூணாவது பேரா இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இரண்டாவது பாயிண்ட்டு, அவ்வளோதான். 2 பாயிண்ட் வரும். முதல் பாயிண்ட் வந்து அந்த மொதல் பேரா ஃபுல்லாக, அடுத்து வந்து ரெண்டாவது பாயிண்ட் வந்து மூணாவது பேரா இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மொழி, அதுலேருந்து மொழியாகும் வரைக்கும் சிறுவினாவில் ரெண்டாவது பாயிண்ட்டு.